Bigg Boss Tamil season nine வேறு லெவல் ப்ரோமோங்க, வேறு லெவல். கமருதினேவே கேவலமாக பேசுகிறாங்க இந்த பார்வதி. வச்சா பற்றி ஆப்பு அண்ணே, கமருதீன் ஒரு வேலையை பார்த்து விட்டானே. என்ன வேலையை பார்த்தான் உனக்கு? நீ தான் எல்லாருக்கும் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்க, அவன் உனக்கு வேலையை பார்த்தானா? வேறு திரும்பி வெக்கமே இல்லாமல் போய் திவாகர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு பாருங்க. திவாகரை கொஞ்சம் ஜால்ரா போட்டிங்கன்னு வச்சுங்க, எல்லார்ட்டையும் பேசுவார் அவர். என்ன ஒரு கேவலம் அது. அன்வான்ட் டச்சஸ்னு அவன் வந்து ஒரு ரெண்டு பொண்ணுங்க கான்செப்ட் மாதிரி ஏதோ ட்ரை பண்ணுறானே. எனக்கு தெரியும் அன்வான்ட் கான்டாக்ட்ஸு, அன்வான்ட் டச்சு இதெல்லாம் எனக்கு தெரியுண்ணே, எனக்கு ஒரு மாதிரி இருக்குண்ணே அப்படின்னு யாருக்கிட்ட? திவாகர்கிட்ட பேசுகிறது தான் சந்தேகமாக இருக்குது. எதுவும் போட்டு வாங்குறதுக்கு, எதுவும் சகுனி வேலை பார்க்குறதுக்கு எதுவும் பண்ணுதா என்னன்னு தெரில. ஆக்சுவலாக இந்த சீசனோட சகுனி பார்வதியாக மாறிக்கிட்டு இருக்கு, அது கன்ஃபார்ம், அது கன்ஃபார்மாக தெரியுதுங்க. அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவங்க வந்து கமிட்மெண்ட்டோடு தான் டச் பண்ணுவாங்களாம். எப்படி நான்லாம் டேட் பண்ணால் ஒரு கமிட்மெண்ட்டோடு தான் நான் டேட் பண்ணுவேன். உன்னோட ஊறுகாய்க்கு நான் ஆள் கிடையாது, நீ ஒரு தோழர், நான் ஒரு தோழி, அந்த மீட்டர்லேயே வச்சுப்போம், ஒரு ஃப்ரெண்ட்ஸு மீட்டர்லேயே நம்ம வச்சுப்போம். ஆமாம் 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 ஆமாம், அப்படிதாம்மா இருக்கணும். எந்த விதத்துலையும் சேஃப்டி இல்லைம்மா, இது வேறு மாதிரி போயிட்டுருக்குமா. எப்படி திவாகர், யோ உன்னை பற்றியே கேவலமாக பேசினாயா அவ? போய் உட்காந்து அவள்கிட்டே உட்காந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கியே. இவருக்கு என்னதான், இவருக்கு புரியுதா இல்லையா? அவருக்கு என்ன உண்மையிலே பேசுதாங்கிறதே தெரியாது நமக்கு. அப்புறம் அடுத்த நாள் வே ரூட்டே மாற்றும், மாற்றி பேசும்ல. அவன் அங்கே போய் உட்காந்து அரோரா, துஷாரு, வினோத்து, கமருதீன் எல்லாம் அங்கே உட்காந்து தனியாக பேசிக்கிட்டு இருக்காங்க, கதை அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கடுப்பாக என்னன்னு தெரியல. ஆனால் ஏதோ ஒன்று நடந்திருக்கு, பிடிக்கல பார்வதிக்கு, பிடிக்கல. இங்கே உட்காந்துக்கிட்டு ஏதோ நடந்துருச்சோன்னே இங்கே உட்காந்துக்கிட்டு திவாகர்கிட்ட வந்து ப வத்தி வச்சுக்கிட்டு இருக்கு. அன்னைக்கு தான் கமருதீன்ட்ட உட்காந்துக்கிட்டு திவாகரை பற்றி கேவலமாக பேசுனுச்சு. இன்றைக்கி கமருதீனை பற்றி திவாகர்கிட்ட கேவலமாக பேசுது. என்ன என்ன இது புரியலையே, என்னடா இதெல்லாம் எனக்கு ஒன்றுமே புரியல. இல்லை சகுனி வேலை பார்க்குதா, இல்லை கேமை வேறு மாதிரி ட்விஸ்ட்டு பண்ணுதா, ஓட்டிங்ஸ்க்காக பண்ணுதா, கமருதீனை காப்பாற்றுறதுக்காக எதுவும் வேலையை பார்க்குதா, சொல்ல முடியாதுங்க. கமருதீனுக்கு கொஞ்சம் ஓட்டு ஏறணும் அப்படிங்கிறதுக்காக ஏதாச்சும் போய் டேமேஜ் பண்ணி பார்க்கும். அரோராவையும் கலையில் ஒரு ஆளை வெளியாக்குறது தான் பிளானு. விஜய் டிவிக்கே அதான் பிளானாக இருக்கும். ஸோ விஜய் டிவி என்ன ட்விஸ்ட் அடிக்க போகிறாங்கன்னு தெரில. ஆனால் கேவலமாக உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தப்பு. அது இந்த மாதிரி கேம் ஆடக்கூடாது. இது வந்து ஒரு கேவலமான கேம்.
அதுக்கு வினோத் எவ்வளோ பரவாயில்லையா, அந்த ஆளாச்சும் நேராக பேசுகிறாரு, மூஞ்சி மூடி பேசுகிறாரு. இவருக்கு சொரணையே இருக்காதாயா அவருக்கு? திவாருக்கு கொஞ்சம் கூட சொரணையே இல்லாமல் உட்காந்துருக்காரு. என்னதான்னு பார்ப்போங்க, எபிசோடில் பார்ப்போங்க. வீடியோ லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.